Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். தமிழ் cinema விலே தேசியம் தெய்வீகம் என்ற தலைப்பிலே கண்ணதாசனை குறித்து தொடர்ந்து பார்த்து வருகிறோம். சில சேர்க்கைகள், அதாவது இணைவுகள் ரொம்ப அதிசயமாக திரையுலகத்திலே நடக்கும். அது திரையில்தான் என்றல்ல, திரைக்கு அப்பாற்பட்டும் அந்த திரைப்பட ஆளுமைகள் சேருகிற பொழுது சில அற்புதமான விளைவுகள் நமக்கு கிடைக்கும். அதாவது நான் இப்போது உங்கள்கிட்ட சொல்ல போகிற ஒரு பாட்டு, இந்த பாடல் கண்ணதாசன் அவர்கள் எழுதியது. இது கண்ணதாசன் எழுதினாலும் கண்ணதாசன் அவர்களுடைய காலத்திலே இசையமைக்கப்பட்டு அவர் கேட்கவில்லை. அவர் 1981ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் மறைந்து விட்டார். இந்த பாடல் உருவானது 1986ஆம் ஆண்டு அவருடைய கவிதை தொகுப்பு நூல்களிலிருந்து இந்த பாடல் எடுக்கப்பட்டு இது எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களால் இசையமைக்கப்பட்டு, அதாவது கண்ணதாசனுடைய பாடல் எம்.எஸ். அவருடைய நெருங்கிய நண்பர், ஆத்மார்த்தமான தோழர் எம்.எஸ். விஸ்வநாதன், மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களால் இசையமைக்கப்பட்டு யாரால் பாடப்பட்டது சொல்லுங்கள்? எனக்கு தானே தெரியும். அதாவது இது இளையராஜா அவர்களால் பாடப்பட்டது. ஆகவே இளையராஜா அவர்கள் பாடிய கண்ணதாசன் பாடல், இசையமைப்பு மெல்லிசை மன்னர் எம்எஸ்வி. இது கிருஷ்ண பக்தி பாடல். அவர் கண்ணன் கண்ணன் கண்ணன்னே சொல்லிட்டு இருக்கார் அவர். அந்த கண்ணன் தான் அவர் வந்து இப்போது சூரியனுடைய ஒளி இருக்கிறது, சூரியனுடைய ஒளி பஞ்சு மேலே விழுந்தா அந்த பஞ்சு எரியாது. ஆனால் ஒரு பூத கண்ணாடி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது வழியாக அந்த சூரியனுடைய ஒளி வந்ததுன்னா அந்த பஞ்சு எரியும். இதை வந்து நமக்கு விஞ்ஞானமே தெரியாதுன்னு சொல்கிறவங்க நிறையா பேர் இருப்பாங்க. இதை வந்து திருமூலர் திருமந்திரத்தில் சொல்கிறார். சூரியகாந்தமும் சூழ் பஞ்சும் போலவே சூரியகாந்தம் சூழ் பஞ்சை சுட்டிடா, சூரியன் தோற்றமுன் சூடுமாறு போல் ஆரியன் தோற்றமுன் அற்று மலங்களே அப்படிங்கிறார். அந்த இடத்துல அது பகவானுக்கு அவர் கொடுக்கக்கூடிய பேர் என்ன? திருமூலர். ஆரியன் ஆரியன்னு சொல்லுவாங்களே நம்முடைய கடந்த ஒரு 100 சில்லற ஆண்டுகளில் அவர் கடவுளுக்கான பெயரே திருமந்திரத்தில் திருமூலர் ஆரியன் தோற்றமுன் அற்று மலங்களே. எப்படி அந்த சூரியனும் அந்த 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 சூரியகாந்தி கல்லும் இருந்து அதன் வழியாக ஒளி போகும் பொழுது, ஊடுருவும் பொழுது அந்த பஞ்சு எரிகிறதோ, அதுபோல் இறைவன் வந்து முன் நிற்கும் பொழுது இந்த ஜீவனுடைய மலங்கள் எல்லாம் எரிந்து போகின்றன என்று அவர் கூறுகிறார். அதுபோல் நம்முடைய கண்ணதாசன் அவர்களுக்கு அவர் பார்க்கக்கூடிய சாளரம் கண்ணன் கண்ணன்கிற தெய்வீக கண் கொண்டு திவ்யம் ததாமி தே சக்ஷுஹு அப்படிங்கிறார் அர்ஜுனருக்கு ஸ்ரீ கிருஷ்ணர். உனக்கு திவ்ய சக்ஷு, தெய்வீக பார்வை கண்ணை கொடுக்குறேன் அப்படிங்கிறார். அந்த கண் தான் கண்ணதாசன் அவர்கள் கண்ணன் கண்ணன் அப்படின்னு பாடுகிறார். அந்த பாடும் பொழுது அந்த பாட்டு எப்படி தொடங்குகிறது என்றால், நாடி வந்த செல்வம் தன்னை ஏழைகட்கு நீ கொடுத்து நாட்கள் முற்றும் பாடு கண்ணனை. அது செல்வம் செல்வம் இருந்தால் செல்வத்தை அதை அனுபவிக்கலாம், இந்த செல்வத்தால் அதை வாங்கலாம், இதன் மூலமாக அது கிடைக்கும், அதை நாம் அனுபவிக்கலாம் என்று நினைப்பது ஒன்று. ஆனால் அந்த அனுபவங்கள் எல்லாம் ரொம்ப நாள் நிலைக்காது. அதெல்லாம் எல்லா இது போன்ற அனுபவங்கள் எல்லாம் முடிந்து போய்விடக்கூடாது. எந்த புலன்களால் வரக்கூடிய எந்த அனுபவமாக இருந்தாலும் அது தொடங்குகிற ஒரு நேரம் உண்டு, முடிகிற ஒரு நேரம் உண்டு, அதோட ஃபினிஷ்ட். அதற்கு ஒரு நிலையான தன்மை கிடையாது. அதனால செல்வம் நிறைய இருக்குது, அது எப்படி நல்லவர்களுக்கு கொடுக்கணும். நாடி வந்த செல்வம் தன்னை ஏழைகட்கு நீ கொடுத்து நாட்கள் முற்றும் பாடு கண்ணனை. நாளெல்லாம் கண்ணனுடைய சிந்தனை தான். கண்ணனுடைய சிந்தனை எப்படின்னா, அந்த கண்ணன் அப்படிங்கிற சிந்தனையே இருக்கணுங்கிறார் நாளெல்லாம். வில்லிப்புத்தூர் ஆழ்வார் அப்படின்னு மகாபாரதத்தை தமிழ் எழுதிய அற்புதமான கவிஞர். அவர் சொல்கிறார், முன்னு மாமரை முனிவரும் தேவரும் பிறரும் பன்னு மாமொழி பாரத பெருமையும் பாரேன். நான் மகாபாரதத்தை சொல்ல போகிறேன் உங்களுக்கு அற்புதமாக. ஆனால் இது ஐந்தாவது வேதம் என்றோ, இது இதிகாசம் என்றோ, இதில் இருக்கிறது தான் வேறெங்கும் இருக்கிறது, இதில் இல்லாதது வேறெங்கும் கிடையாது என்கின்ற பெருமையெல்லாம் இருக்கிறதோ, அதற்காக நான் இந்த மகாபாரதத்தை சொல்ல வரவில்லை. மன்னு மாதவன் சரிதமும் இடையிடை வரும், இந்த கண்ணனுடைய சரித்திரமும் இந்த மகாபாரதத்திலே இடையிடை வரும் என்னும் ஆசையால் யான் இது இயம்பலுற்றேன் அப்படிங்கிறார் வில்லிபுத்தூர் ஆழ்வார். அதைத்தான் நாடி வந்த செல்வம் தன்னை ஏழைகட்கு நீ கொடுத்து நாட்கள் முற்றும் பாடு கண்ணனை. நல்லவர்கள் சொற்பெருக்கில் உள்ள முற்றுமே இணைத்து நாளும் பாடு கீதை வர்ணனை, நாளும் பாடு கீதை வர்ணனை. இந்த பகவத்கீதையை போல் ஒரு நூல் உண்டா? அந்த 18 அத்தியாயம் இல்லை, ஒரு ஸ்லோகம் வரும். அதனால தான் என்ன சொன்னார் ஆதிசங்கரர், அவரையும் தமிழில் தன் பாணியிலே மொழிபெயர்த்தார் நம்ம கண்ணதாசன். என்ன சொன்னார்? பகவத்கீதா கிஞ்சித் அதீதா. பகவத்கீதையே கொஞ்சம் படித்தா என்னாகும்?
ஸ்வல்பம் அபி அஸ்ய தர்மஸ்ய திராயதே மகதோ பயாத். ஸ்வல்பம்னு அல்பம், கொஞ்சம். ஸ்வல்பம் அபி அஸ்ய தர்மஸ்ய, இந்த தர்மம், இந்த அறம், இதை கொஞ்சம் பருகினால் கூட மிக பயங்கரமான பயத்திலிருந்து நாம் விடுபட முடியும் என்று கூறுகிறார். அந்த கூறப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய அதனால நல்லவர்கள் சொற்பெருக்கில் உள்ள முற்றுமே இணைத்து நாளும் பாடு கீதை வர்ணனை, நாளும் பாடு கீதை வர்ணனை. இதையே நினைத்து கொண்டிருந்தால் மனம் அப்படியே நினைத்து கொண்டிருந்தால் மெல்ல மெல்ல இந்த மனதில் ஓடுகிற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் குறையும். ஒருத்தர் கேட்டார், ஒரு நாளைக்கு நம்மளுடைய மனசில் 16,000 எண்ணங்கள் வருகிறதாம் அப்படின்னு அவர் சொன்னார். எனக்கு என்னமோ என் மனசை பார்த்தா அது வந்து 1 லட்சமாக இருக்குமோ அப்படிங்கிற தோணும் எனக்கு. அது அந்த எண்ணங்கள் இவ்வளவு வருகிறதே, இதில் பிரயோஜனமான எண்ணம் ஏதாவது இருக்காப்பா? எத்தனையோ தேவையற்ற எண்ணங்கள் புகுந்து அங்கே வந்து தூசு மாதிரி அங்கங்கே ஓடிக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் எதுக்கு? தேவையில்லையே. அந்த எண்ணம்தான் கண்ணன் நாளும் பாடு கீதை வர்ணனை, கீதையையே நினைத்து கொண்டிரு என்று சொன்னார். அப்படி நினைத்து கொண்டிருந்தால் என்ன வரும்? எனக்கு வந்து சில்லறத்தனமான புத்தியெல்லாம் தேவையில்லை பகவானே, சில்லறத்தனமான எண்ணங்களும் தேவையில்லை, தேவையற்ற கவலைகளும் தேவையில்லை. எதுக்கு தேவையில்லை? அதனால் என்ன பண்ணும்? தேடி ஓடு ஈசன் பாதம், ஓது ஓது தேவ வேதம், செய்க என்றும் தெய்வ சிந்தனை, செய்க என்றும் தெய்வ சிந்தனை. தெய்வ சிந்தனைனா என்ன? கோயிலில் போய் உட்காந்துக்கிட்டு பஜனை பண்ணணுமா? அது மட்டும் அப்படி நினைக்கக்கூடாது. அப்படி நாம் அந்த தெய்வம் அப்படிங்கிற சொல்லுக்கு ஏதோ அது வந்து 4 பேர் பஜனை பண்ணுற இடம், இது கொடுப்பாங்க, சுண்டல் கொடுப்பாங்க, அது அல்ல. அந்த தெய்வத்தால் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த தெய்வம் இல்லை என்றால் நாளை நம் வாழ்வில்லை. அந்த தெய்வம் இல்லை என்றால் நமக்கு என்னென்னலாம் நன்மைகள், நம்மளுடைய வாழ்க்கையினுடைய கட்டமைப்பே இல்லை. அந்த தெய்வத்தினுடைய அருளால், தெய்வம் சொன்ன சொல்லால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட மிக பிரம்மாண்டமான, மகோன்னதமான, அளவிட முடியாத, எல்லையில்லாத பரிமாணம் கொண்ட அந்த வஸ்து அது தேடி ஓடு ஈசன் பாதம், ஓது ஓது தேவ வேதம், செய்க என்றும் தெய்வ சிந்தனை.
செய்க என்றும் தெய்வ சிந்தனை. அது ஒரு விஷயம் சொல்கிறார். சிறிது மட்டும் சொன்னதுண்டு, அதிகம் சொல்ல தேவையில்லை, தீமையாகும் தெய்வ நிந்தனை. தெய்வ நிந்தனை என்பது தீமை என்று சொல்கிறார். அது ஏன் தீமை? இப்போ சில பேர் தெய்வம் அப்படின்னு நம்மளுடைய மனதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு உருவம் இருக்கிறது. பற்பல மதங்கள் இருந்தாலும் அந்த மதங்களுக்கு ஏற்ப அந்த மதங்களின் படி சில விதமான நினைப்புகள்லாம் இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த கடவுளை பற்றி ஒரு விதமான எண்ணம் இருக்கும். இவர் இப்படி இருப்பார், இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், அப்படிலாம் இருக்கும். அவர் இல்லை, அவர் இருக்கிறார், உருவத்தோடு இருக்கிறார், உருவம் இல்லாமல் இருக்கிறார், உருவமும் உருவம் இல்லாமலும் இருக்கிறார். அப்படி இப்படி எண்ணங்கள் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அது நம் மனம் செய்கிற விஷயம். ஆனால் கடவுள் எங்கே இருக்கான்? மனசுலையும் இருக்கான், மனசுக்கு பின்னாடியும் இருக்கான், யார் சிந்தனை பண்ணுறானோ அவனுக்குள்ளும் இருக்கான், அதுக்கு அப்பால் மட்டும் இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு வஸ்துதான் கடவுள் என்பதை அறிந்த இந்து தர்மம் சமயம் ஒவ்வொருவருடைய கற்பனைக்கும் அவருடைய வாழ்க்கை முறைக்கும் இடம் கொடுத்து அவர்களை கைகொடுத்து அழைத்து செல்கிறது. இப்படி தான் நீ சொல்கிறதெல்லாம் தப்பு கிடையாது, அனுபவம் தான் கடவுள்னு சொன்னார்னு இவர் சொல்லுவார். அந்த அனுபவம் எல்லாவற்றையும் அனுபவித்தே தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்கிறாயே இறைவான்னு ஒரு பாட்டில் சொல்லுவார். அப்போ நீ எதற்கு அப்படின்னா அனுபவமே நான் தாண்டான். நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணம், அறிவு எல்லாவற்றிற்கும் அஸ்திவாரம், மூலாதாரம் அதுதான். ஆனால் அது நம்ம பார்க்க முடியல. எப்போ பார்க்க முடியும்? அது மன அமைதிப்பட வேண்டும், நல்ல விதமான எண்ணங்கள்லாம் வேண்டும், நல்லவர்களோட சகவாசம் வேண்டும் அப்படிலாம் சொல்லி சொல்கிறார். இந்த உடம்புன்னு உனக்கு இருக்குது, இந்த உடம்பை ஒன்றை வச்சுக்கிட்டு நீ வந்து இவ்வளவு உலகத்தையே குடித்து இன்பமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயே மனிதா, அது என்ன நடக்கும்? கோடி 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 வந்த போதும் நோய் நொடிக்கு நீ இலக்கு கூடுவாய தேவன் பாதமே. கோடி கோடி ரூபாய் இருந்தாலும் ஒருத்தர் சொன்னார், எவ்வளவு ரூபாய் இருக்கலாம், ஆனால் எப்போ சாப்பிடணுங்கிறதுக்கு பகவான் சைன் கொடுக்கலன்னா சாப்பிட முடியாது. எத்தனையோ சாப்பிடலாம், ஆனால் ஜீரணம் ஆகணும் பகவான் கீதையில் சொல்கிறார். இந்த வயிறு இருக்குது பாருங்க, இந்த வயத்துக்குள்ளே ஒரு நெருப்பு இருக்குது. அந்த நெருப்பு தான் நான் சாப்பிட்ற சாப்பாடை ஜீரணம் பண்ணி அந்த சாப்பாட்டிலேருந்து இருக்கிற சக்தியே இந்த உடம்புல பல பகுதிக்கு கொடுக்கறது. அந்த நெருப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா அடுத்த நாள் மனுஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுவான்.
அதனால் அவர் சொல்கிறார், அகம் வைஸ்வானரோ பூத்வா, வைஸ்வானரன் அப்படிங்கிற ஒரு அக்னி அந்த வயத்தில் இருக்குது, அந்த அக்னியாக நான் இருக்கிறேன் எல்லா உயிர்களினுடைய வயிற்றிலேயும்ங்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. ஆகவே அந்த வாழ்க்கை நடக்கிறது என்றாலே அது அவனுடைய எண்ணத்தால் தான் நடக்கிறது என்கிற காரணம். அவனன்றி ஓர் அணுவும் அசையாது எனும் ஆப்தர் மொழியினை கண்டுகொண்டபின் என்று சொல்லுவார் தாயுமானவர். அது நல்ல மொழி, அவனால் தான் எல்லாம் நடக்குதுன்னு. அப்போ நான் ஒன்றும் செய்ய வேண்டியது இல்லைன்னா, செய்ய வேண்டியது இல்லையா, நான் வேண்டியதில்லை. எப்போ எல்லாம் அவனால் தான் நடக்குதுங்கிற பரிபூர்ண நம்பிக்கை இருந்து நீ அமர்ந்தால் உன் மனசில் அப்படியே மனம் என்ன ஆகிடும், அப்படியே தேஜோமயமாயிடும் மனம். அப்போது எல்லாரும் என்ன வருவாங்க, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, உலகத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவில் பிரசிடெண்ட்டு எல்லாரும் நம்ம காலில் வந்து நிற்பான், ஐயா எனக்கு கொஞ்சம் வழிகாட்டுங்க ஐயா அப்படிமா. ஏன்னா அவனுக்கு ஒன்று தான் வழி தெரியும். ஏனென்றால் மனம் என்கின்ற மாயையிலே கட்டுண்டு உழன்று கொண்டிருப்பவன் அல்ல, மனதை விட்டு வந்துட்டான் அவன், அந்த மகோன்னத சக்தியோடு சேர்ந்துட்டான் அவன். அவங்ககிட்ட நான் பார்த்துருக்கேன், யார் யாரெல்லாம் வந்து சாதாரண பிச்சைக்காரனுடைய காலில் வந்து விழுவார்கள். ஏன்? அவனுடைய மனம் அடங்கி விட்டது, ஒடுங்கி விட்டது, அவன் அந்த பரிபூர்ணமான அந்த வஸ்துவோடு கலந்து விட்டான். அதனால் கோடி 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 வந்த போதும் நோய் நொடிக்கு நீ இலக்கு, கூடுவாய தேவன் பாதமே, கூடுவாய தேவன் பாதமே. கோகுலத்தில் லீலை செய்து போர்முகத்தில் கீதை சொன்ன கோகுலனை பாடு நெஞ்சமே. ஆகவே அவர் என்ன பண்ணி கொண்டிருந்தார் கண்ணதாசன் தொடர்ந்து, அதுக்கு பேர் தான் இஷ்ட தெய்வம்னு பேர். அந்த கண்ணனுடைய விஷயங்களில் லயித்து லயித்து இருக்கும் பொழுது நம்முடைய கவலைகள் எல்லாம் மாறி அந்த கண்ணனுடைய முழு பரிமாணம், அனன்யாச்சிந்தயந்தோ மாம் ஏ ஜனாஹ பரியுபாசதே, அனன்யம், அந்யம்னு ஒன்று இல்லாமல், அனன்யம் வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் என்கிட்டயே இருக்கக்கூடியவர்கள். அப்படின்னா கடவுள் என்ன என்கிட்ட வா வா ஓட்டு எனக்கு போடு, என்னையே எப்போதும் முதலமைச்சராகவோ பிரதமராகவோ ஆக்குன்னு கடவுள் கேட்குறாரா? இல்லை. அந்த திவ்ய சக்தி அதில் நீ ஐக்கியமானால் உன்னுடைய வாழ்க்கையினுடைய இழிவுகள் எல்லாம் மறையும். அதற்காகத்தான் கோயில் வச்சுருக்கோமே தவிர கோயிலில் வச்சு சுவாமிக்கு இந்த தீபாராதனை செஞ்சால் அவருக்கு சந்தோஷம் இல்லை. நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். எப்படி? உள்ளே இருக்கக்கூடிய ஒளியை புரிந்து கொண்டு அந்த ஒளியை நாடி வந்த செல்வம் தன்னை ஏழைகட்கு நீ கொடுத்து நாட்கள் முற்றும் பாடு கண்ணனை. அது போன்ற எண்ணத்திலே நாம் லயித்தால் நமக்கு நல்ல பாதை கிடைக்கும், நமக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். நடப்பதில் நம்முடன் இருப்பவர்களெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். நம்மை சுற்றியே ஒரு ஆனந்த வெள்ளம் புரண்டு கொண்டிருக்கும் என்பதை காட்டுகிறார் கண்ணதாசன் அவர்கள்.